அதிமுகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு மனசுல இருக்கிறதெல்லாம் நான் போட்டு உடைக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே மனசை அப்படியே திறந்து இன்னைக்கு கொட்டோ கொட்டோன்னு சொல்லி கொட்டி இருக்கிறாரு. கூடவே நிறைய வெடிகளையும் தூக்கி வீசி இருக்கிறாரு. இந்த வெடிகள் எல்லாம் வெடிக்க போதா? பத்து நாள் கெடு கொடுத்திருக்கிறாரு. இந்த கெடுவுக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சாஃப்டான ஒரு நபர், பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார், அவருடைய வேலையை பார்த்துட்டு நீட்டா போயிட்டு இருப்பாரு இப்படிங்கிற ஒரு பார்வை தான் அரசியல் தளத்துல வந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அவரே பொங்கோ பொங்குன்னு பொங்க போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற பாட்டினுடைய பின்னணியில, புரட்சி தலைவருடைய பாட்டினுடைய பின்னணியில ஒரு மகா மெகா கூட்டத்துக்கு நடுவுல இருந்து வேர்க்க விறுவிறுக்க தன்னுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே கொட்டி தீர்த்திருக்கிறாரு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே நாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக கட்சியை தொடங்கும் போது அவர் கூட இருந்தேன். ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த அதிமுகங்கிற கட்சியை வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம வழி நடத்தி இருக்கிறோம், ஏகப்பட்ட தியாகங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு இடையிலே எப்பா எனக்கே ரெண்டு தடவைக்கு வாய்ப்பு வந்தது. என்ன வாய்ப்பு? முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு வந்தது அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்கிறார். ஒரு தடவை பார்த்தீங்கன்னு சொன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் வழக்குல கைதாகி போகும்போது ஒரு வாய்ப்பு வந்து இவருக்கு உண்மையிலே வந்தது. இவர் அப்படியே அட்டை மாதிரி இருந்துருவாரோ, சீனியராக இருக்கே அப்படிங்கிற ஒரு இதுல இவர் பக்கத்துல இருந்து நழுவி போனதாக வந்து சொல்லப்படுது. இன்னொரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறப்புக்கு பிறகு யாரை முதல்வராக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த போதும் இவருக்கு ஒரு வாய்ப்பு வந்ததாக இருந்தது. அப்போ இந்த ரெண்டு வாய்ப்புகளையும் வந்து நாம் பயன்படுத்தல, கட்சி உடையக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவே நாம் பயன்படுத்தாம இருந்தேன் அப்படிங்கிறத வந்து இவர் இங்க சொல்றார். இவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கட்சி தான் முக்கியம். கட்சியில எந்த பிளவு இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் யார் பிரிஞ்சு போனாலும் அவங்கள பேசி சேர்த்து கொண்டு வந்து கட்சியை வழி நடத்தணும், இதுதான் நம்முடைய வேலையாக இருக்கணும். இதை வந்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களே வந்து சோமசுந்தரம் அவர்கள் வந்து அவர்களும் மற்ற நபர்களும் பிரச்சனை பண்ணிட்டு போகும்போது அவரை தேடி போய் பேசி உள்ள கொண்டு வந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அது மாதிரி காளிமுத்தும் இன்னும் பலரும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நிறைய பேசினாங்க, நிறைய சூழ்ச்சிகள்லாம் பண்ணாங்க. அவங்களையே வந்து கட்சியில கொண்டு வந்து அவர்களுக்கு பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்த்தவங்க தான் ஜெயலலிதா அவர்கள். இதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர்களே இவ்வளோ பண்ணியிருக்காருன்னா நீங்க எம்மாத்திரம் அப்படிங்கிற கேள்வியை கேட்காம கேட்கிறார். அதைத்தான் நம்ம வந்து இங்க இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல நீங்க, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அமைச்ச பிறகு வந்த தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்த சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்த உள்ளாட்சி தேர்தல், இதுல எல்லாம் நம்ம மண்ணை கவிட்டோம், அப்படியே படுத்துட்டோம். நம்மளுடைய கட்சி வந்து பாதாளத்துக்கு போயிருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்க வந்து அதை வந்து சரி பண்றதுக்காக நாங்க எல்லாமே வந்தோம். என்ன பேரெல்லாம் சொல்றேன்னா தங்கமணி, வேலுமணி, அப்புறம் வந்து சி வி சண்முகம், இப்படி ஒரு ஆறு பேர் வந்து நாங்க சந்திச்சோம். நம்ம கட்சியை விட்டு விலகி போனவங்க, நீங்க விலக்குனவங்க, பிச்சுட்டு போனவங்க, இவங்களை எல்லாம் நீங்க வந்து கட்சியில சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து நாங்க சொன்னோம். எங்களை ஒரு தூசுக்கு கூட இவர் மதிக்கல, அப்புறம் வந்து இதை பற்றி எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் வந்து குற்றம் சாட்டுறார். ஏற்கனவே வந்து இதை அரசல் புரசலா பலரும் வந்து சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, கட்சியில மற்றவங்களை எல்லாம் பிரிஞ்சு போனவங்களை எல்லாம் சேர்க்கணும், அப்பதான் கட்சி வலுவாகும் அப்படிங்கிறத சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச்செல்லாம் நடந்தது. ஆனா இந்த கட்சியில மற்றவங்க எல்லாம் வந்தாச்சுன்னு சொன்னா தன்னுடைய பதவிக்கு ஏற்கனவே ஓபிஎஸ்னால வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் இப்போதான் தட்டி விட்டுருக்கோம், இதுல நம்ம எப்படி இவங்களை கொண்டு வர்றதுக்கு அப்படிங்கிற மனநிலையில தான் அவர் இருந்திருக்கிறாரு. எஸ், இதெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து நம்ம டிஎம்கேயே வீழ்த்தணும், திமுக மீது அதிருப்தியாக மக்கள் இருக்கிறாங்க, நம்முடைய கட்சி தொண்டர்களும் இருக்கிறாங்க, இதை சரியா பயன்படுத்தி இந்த கட்சியை விட்டு போனவங்க, பிஞ்சு போனவங்க எல்லாரையும் கூப்பிட்டு எடுத்து பேசி ஒருங்கிணைச்சு நம்ம இந்த எலெக்ஷனை வலுவாக சந்திக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றார். பிரிஞ்சு போனவங்க எல்லாம் எப்படியாவது எங்களை சேர்த்துக்குங்கன்னு சொல்றாங்க. அவங்க எதுவுமே எதிர்பார்க்கல, கட்சியினுடைய அடையாள அட்டை கூட வேண்டாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு செங்கோட்டையன் வந்து இறங்கி போய் பேசுறாரு. யாரு இந்த கட்சியிலேருந்து போனவங்க எல்லாம் இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்றார். அப்போ நீங்க வந்து இவங்களை எல்லாம் சேர்த்துக்கணும், இதற்கு காலக்கெடு விதிக்கிறாரு. பத்து நாட்கள் வந்து காலக்கெடு. இந்த பத்து நாள்ல எடப்பாடி அவர்கள் வந்து பதில் சொல்லணும். இது மிகப்பெரிய வெடியாக வெடிக்கும், இவர் இந்த கட்சியை விட்டு போயிடுவாரு, இல்லைன்னா வேற மாதிரியான ஏதாவது சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில தான் கொஞ்சம் சாஃப்டா தான் கைகாரியம் பண்ணியிருக்கிறாரு. பத்து நாள்ல நீங்க சொல்லணும், இல்லைன்னா இதை கட்சியை வந்து ஒன்றிணையணும், இந்த மாதிரியான சிந்தனை உள்ள எல்லாரையும் இணைச்சு நாங்கள் இதற்கான அடுத்த கட்ட வேலையை செய்வோம் அப்படிங்கிறத வந்து இவர் சொல்லியிருக்கிறார். இது உண்மையிலே அதிமுக தொண்டர்களுக்கு இதை வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கோம். என்னன்னா, கட்சி இப்படி போயிட்டு இருக்கே, நாசமா போகுதே, எல்லாரும் பிரிஞ்சு போறாங்களே, வலுவாக இல்லையே, எந்த ஒரு தொண்டனுக்குமே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இதே தொண்டன் தான் பிஜேபி கூட கூட்டில்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் சொன்னபோது பட்டாசு கொளுத்தி கொண்டாடினான். அப்போ அவன் என்னைக்குமே வந்து தயாராக இருக்கான். ஆட்சி நமக்கு பிடிக்கணும், நம்முடைய கட்சி நல்ல ஒரு கட்சியாக வலுவான கட்சியாக இருக் இருக்கணும் அப்படிங்கிறதுல தொண்டர்கள் எப்பவுமே சரியாக தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த மனநிலையை தான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்கு. இன்னும் கூடுதலாக அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்து எலெக்ஷன்ல நம்முடைய கழகம் வந்து பின்னடைவை சந்திச்ச போது நம்ம தோண்டு போகலை. அப்புறம் வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து மாநாடுகள்ல நடத்தினோம். அந்த மாநாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா மதுரையே அப்படி நடுங்குச்சு, திருச்சியை அப்படியே திரும்பி உட்கார்ந்துச்சு, புரியுதா, கோவையே குலுங்குச்சு. அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த மாநாடுகளை வந்து நடத்தினோம். அப்புறமாக தேமுதிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்னும் பிற கட்சிகளை எல்லாம் நம்ம பேசி அவங்கள தேடி போய் கூட்டணியில சேர்த்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல வந்து வெற்றி பெற்றோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் தான் நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிறத செங்கோட்டையன் அவர்கள் சூப்பராகவே வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இதுக்கு உடனடியான எதிர்வினை ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இருந்தும் சசிகலா அவர்கள்ட்ட இருந்தும் வந்திருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் வந்து மனசுல என்னெல்லாம் நினைச்சு குறுமிட்டு இருந்தாரோ அதெல்லாம் நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் பேசிட்டாரோ அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கிறார் போல் இருக்கு. அவர் என்ன சொல்லிருக்கிறாருன்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காலகட்டத்திலேயே இருந்தே இந்த கட்சியில இருந்து இதுக்காக உழைக்கக்கூடியவர், நெரு நிறைய நெருக்கடிகளை சந்திச்சு கட்சியை ஒற்றுமையாக வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் என்னுடைய மனசுலையும் இருக்கக்கூடியது அப்படிங்கிறத அப்படியே போட்டு உடைச்சிருக்கிறாரு. உடைச்சிட்டு செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த எண்ணம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்கான வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறார். செங்கோட்டையனுடைய எண்ணம் நிறைவேறினா எனக்கும் மகிழ்ச்சி தான் அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த இது இருக்கு. அவர் வந்து ஏற்கனவே இவர் எடப்பாடி அவர்கள் வந்து யாரையுமே நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகும் இல்லை இல்லை நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க.
இவர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விலைக்கு விலைக்கு பார்த்தாரு. இல்லப்பா நாங்கள் கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி ஒரு படி மேலே போய் நாங்கள் இவங்க கூட கூட்டு இல்லை, ஆனால் வந்து நாங்கள் பாஜகவோட என்டிஏல இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் பாஜகவும் வந்து அவரை என்னன்னு கேட்கல. அந்த விரக்தியில தான் நான் போறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாரு. அது மாதிரி டிடிவி தினகரன் வந்து கிளம்பிட்டாரு. டிடிவி தினகரன்ட்ட எந்த பத்திரிகையாளர்களும் இன்னும் போகலை போல் இருக்கு. டிடிவி தினகரன் அவர்கள் இந்த விஷயத்துல என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு அப்படிங்கிறது வந்து தெரியல. உண்மையிலே அதிமுக ஒன்றிணைஞ்சா அவருக்கு மகிழ்ச்சி தான். ஆனா சில நாட்களுக்கு முன்னால அவரும் ஒரு பட்டாசை வந்து மெதுவா அப்படி கொளுத்தி போட்டார். விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். எப்படிப்பட்ட தாக்கம்னு சொன்னா, விஜயகாந்த் அவர்கள் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே தாக்கத்தை வந்து விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டாசை கொளுத்தி போட்டார். இது வந்து கூட்டணிக்கான ஒரு சமிக்சையா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசப்பட்டது. ஒருவேளை இன்னுமே பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்கா, என்ன விஷயம் நடக்கு அப்படிங்கிறது தெரியல. சசிகலா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது எந்த சக்தியாலுமே அழிக்க முடியாத பேர் இயக்கம் அப்படிங்கிறத வந்து சகோதரர் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு முன்னோடியாக இதுல இருந்து வேலையை செஞ்சார் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. பல்வேறு நெருக்கடிகள் கட்சிக்கு வந்த போதிலும் அவர் வந்து கூட வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு உடம்புல ஓடக்கூடியது நீங்க வேணா வெட்டி பாருங்க, அவருக்கு உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் வந்து அதிமுக ரத்தம் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து சசிகலா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த திமுகங்கிற தீய சக்தி இருக்குல்ல, இந்த தீய சக்தி எவ்வளவு நினைச்சாலும் இந்த அதிமுகங்கிற பேர் இயக்கத்தை வந்து அழிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. திமுக தீய சக்தின்னு சொன்னா இவங்களை எல்லாம் பிளவுபடுத்தி பலிகடாக்களாக ஆக்குன பாஜக நல்ல சக்தியா அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, நீங்க போய் தர்ம யுத்தம் நடத்துங்க அப்படின்னு சொன்னதே வந்து நம்முடைய குருமூர்த்தி ஐயா அவர்கள் தான். குருமூர்த்தி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே பட்டவர்த்தனமாக தெரியும். அந்த விதத்துல இதை எப்படியாவது சின்ன பின்னமாக உடைச்சு அந்த இடத்துல நம்ம எப்படியாவது உட்கார்ந்தா போதும் அப்படிங்கிற வேலையைத்தான் பாஜக செஞ்சிட்டு இருக்கு. இப்ப கூட எப்படியாவது அடிச்சு அவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் போட்டும், நம்ம நம்முடைய வேலையை சரியாக செஞ்சு இங்க நெடுநாளைக்கான திட்டமாக தமிழ்நாட்டை பிடிக்கக்கூடிய வேலையை செய்யணும். இதுதான் பாஜகவினுடைய திட்டம். ஆனா சசிகலா அவர்கள் திமுகங்கிறது தான் தீய சக்தி அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்றாங்க. அது மாதிரி செங்கோட்டையன் மாதிரி தொண்டர்கள் இருக்கும் வரை திமுகங்கிற தீய சக்தி எவ்வளவு நினைச்சாலும் இந்த அதிமுகவை அழிக்க முடியாது. இந்த அதிமுகங்கிறது ஒரு காட்டாற்று வெள்ளம், அதை அடித்து துவைச்சு எல்லாரையும் துவம்சம் பண்ணிட்டு வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருவரும் தலைவர்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் வந்து கட்டி காத்த கட்சி இது. இதை வந்து யாராலுமே வந்து அழிக்க முடியாது. இந்த தீய சக்தியான திமுக அதிமுகவை ஒன்றுபடாம தடுத்தாலும் அதையெல்லாம் உடைச்சிட்டு நம்ம ஒன்னா நிக்கணும் அப்படிங்கிறத வந்து பேசியிருக்காங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவினுடைய ஆட்சியை வந்து அப்படியே ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறத வந்து சசிகலா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. இதுல இன்னும் வேற வேற தலைவர்கள், குறிப்பாக எனக்கு கூட இந்த இந்த ஆட்கள்லாம் வந்தாங்கன்னு சொல்லி சொல்றார் இல்லையா செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, அது மாதிரி அன்பழகன், இப்படிப்பட்ட ஆறு தலைவர்கள் செங்கோட்டையன் உட்பட. இப்போ இந்த அஞ்சு தலைவர்களும் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்களுடைய இனி வ வரக்கூடிய நாட்கள்ல அவங்க என்ன பேச போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு? இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒன்றித்த அதிமுகவாக மறுபடியும் கூட்டாக நிற்க போகுதா, இல்லை நான் வந்து கடையை சாத்திட்டு அவர் தனியாக போக போறாரா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் அதிமுகவை சுற்றி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து எங்கள் காணொலிகளோடு நீங்கள் இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக மிக முக்கியம். நன்றி, வணக்கம்.